Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, Night Routine தான் எப்படி போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். hyderabad சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் காஃபி எல்லாமே குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தோம். பாப்பா வந்து டிவி தான் பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட்னா நல்லாவே பிடிக்கும். ஸோ டிவி போட்டு விட்டுருந்தேன், அது பார்த்துட்டே இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட பாப்பா. அது கொஞ்சம் சில டியூன்ஸு மியூசிக்ஸ் எல்லாம் அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் நைட்டு வந்து சப்பாத்தி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஈவினிங்கே வந்து மாவு எல்லாமே வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்குன்றதுனால. பாருங்கள், நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் சப்பாத்தி பண்ணும்போது ஈவினிங்கே மாவை எல்லாமே பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுடுவேன். இப்போது கிரேவி பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, ஃபைனலாக வந்து முட்டை கிரேவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு சப்பாத்திக்கு முட்டை கிரேவி பண்ணி. ஸோ அதனால் வெஜிடேபிள்ஸ் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டு மேடமை பாருங்கள், எப்பயுமே இப்படி தான் குக் நான் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சால் என் கூடயே பின்னாடி வந்துடுவா. ஏதாவது ஒன்று உருட்டிகிட்டே இருப்பாள். அவளும் கூடயே செஞ்சு எல்லாத்தையும் பண்ணிகிட்ருப்பாள். நான் சைட் பை சைடு வந்து காய்கறி எல்லாமே அரிஞ்சிட்டே இருந்தேன். சப்பாத்திக்கு முட்டை கிரேவி உங்களுக்கெலாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிரேவியை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு பிளானு. கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சப்பாத்தியை நான் எப்பயுமே பண்ணுவேன். ஏன்னா இது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஸோ அதனால தான் முட்டை எல்லாமே வந்து விசில் விட்டுட்டேன். முட்டைக்கு வந்து ஒரு விசில் விட்டு எடுத்தால் அது நல்லா வெந்துடும். ஸோ ஃபைனலி வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு வந்து டைப்பர் சேஞ்ச் பண்ணுற வேலை வந்துடுச்சு. ஸோ அதனால் அவளுக்கு போயிட்டு டைப்பர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு க்ளீனாக எல்லாமே பண்ணிவிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து இங்கே கிரேவி எந்த நிலமையில இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? அதனால் ஹஸ்பண்டை வந்து விட்டுட்டு போயிருந்தேன். ஹஸ்பண்ட்
என்னப்பா குளிச்சுட்டு வந்து என்ன பண்ணுறீங்க?
நான் குளிச்சுட்டு வந்து பார்க்கும்போது இங்கே கேஸ் கிட்ட யாருமே இல்லை.
ம்.
அப்போ உடனே பார்த்தா நீ அங்கே பிள்ளைக்கு ட்ரெஸ் போட்டுருந்தியா?
ம்.
அதனால கிண்டி கொடுத்துட்டு இருக்கு.
சரி சரி.
சரி, நீ கொஞ்சம் பார்த்துட்டியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஆ.
ஓகே.
சரி வா.
போயிட்டு வந்தாச்சாப்பா?
ஓகே.
வெயிட்டோ.
நடந்து வரான்டாமா
ஆமாம், செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால கஷ்டம்தான் இல்லை நம்மளுக்கு.
மக்களே, முட்டையெல்லாம் வச்சுருக்கா? என்ன நைட்டு முட்டை கறியா?
ஆமாம், நைட்டு சப்பாத்தியும் முட்டை கிரேவியும் பண்ணலான்னு ஒரு பிளான்.
ம்.
ரொம்ப நாள் ஆச்சுல இந்த காம்பினேஷன் பண்ணி.
ஓகே ஓகே, அப்போ இன்னைக்கு நைட்டு ஒரு வெளுத்து கட்டலான்னு நினைக்கேன்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சா, எனக்கும் ரொம்ப சாப்பிடணும் போல தோணுச்சு எக் கிரேவி பண்ணி.
ம்.
அதுவும் சப்பாத்திக்கு ஆப்டா இருக்குமா?
ம்.
ஸோ அதான் இன்னைக்கு நைட்டு.
சீக்கிரம் பண்ணு, நல்லா பசியில் இருக்கேன். ஒரு வெட்டு வெட்டட்டு இன்னைக்கு.
சரி சரி சரி.
ஓகே, எதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
ஆமா, ஹெல்ப் தேவைப்படும். சப்பாத்தி திரட்டும் போது மட்டும் ஹெல்ப் தேவைப்படும். ஏன்னா பாப்பா விட மாட்டாளா, அந்த டைம் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறேன், சரியா?
ஓகே, நீ அப்போ கூப்பிடு, சரியா?
முட்டை எல்லாமே வந்து அதோடைய ஓடு எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். அடுத்து வந்து சைட் பை சைடு இங்கே வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இது கிரேவி பண்ணது என்னால் எடுக்க முடியல. அடுத்த டைம் என்ன எடுத்து கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்காக என் கூட ஹெல்ப்புக்கு வந்தார். ஏன்னா பாப்பா வந்து விட மாட்டா சம்டைம்ஸு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருந்தாருன்னா மோஸ்ட்லி சப்பாத்தி பண்ணும்போது அவர்கிட்ட ஹெல்ப் கேட்பேன். அவர் தான் பண்ணி தருவார். ஏன்னா பாப்பா வந்து கூடயே வந்து காலை பிடிச்சிட்டே இருப்பாள், என்னால் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதில் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து சூப்பராக சப்பாத்தி பண்ணுவாங்க. பாருங்கள், அவங்க பண்ணுறதே வந்து வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் அவங்க செய்கிற எல்லா குக்கிங்குமே. ஸோ அதனால் அவங்கள கூப்பிட்டு விட்டுருவேன். இங்கே பாருங்கள், கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தியை வந்து ரொம்ப அந்த ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே ரொம்ப பெருசாக அந்த ஹோட்டலெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் எனக்கு அந்த மாதிரி வராது. அவங்களுக்கு பண்ணி எக்ஸ்பீரியன்ஸு பாருங்கள், இந்த மாதிரி அவங்க திரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா பெருசாக போட்டு எடுப்பாங்க. ஹோட்டல்லலாம் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அவர் தான் எப்பயுமே மோஸ்ட்லி சப்பாத்தினா அவர்கிட்ட நான் கொடுத்துட்றது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, டவுட்ஸில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸில் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சண்டே தான் வந்து அவர் வந்து குக் பண்ணுவார் எனக்கு. அப்புறமா என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி தோணுன்ற போது கூப்பிட்டா வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதுக்குன்னு அவரே தான் குக் பண்ணுவாருன்னு இல்லை. ஸோ உங்களுடைய டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஆஃபீஸ் வந்து மார்னிங் போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. ஸோ அவங்கள வந்து நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். எப்பயாவது ஒரு டைம் தான் ஹெல்ப்புக்கு கேட்பேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சப்பாத்தி. ஸோ ஃபைனலி வந்து side by side chapati ready ஆகி முடிஞ்சிருச்சு. சப்பாத்தியை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சப்பாத்திக்கு வந்து முட்டை கிரேவி வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து இந்த கார சட்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே எனக்கு நல்லா பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை கிரேவி நான் தாங்க பண்ணேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு பிளேட்டில் வந்து நான் வந்து கிரேவியும் சப்பாத்தியும் எடுத்து சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் போல் தான் சாமான் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சப்பாத்தியும் கிரேவியும் பண்ணதுனால கொஞ்சம் போல் தான் இருந்துச்சு. அது எல்லாமே நீட்டாக கவுண்டர் டாப் எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு.
சொல்லு இன்னொரு டைம்.
Night Routine இப்படி தாங்க போச்சு. இதே மாதிரி hyderabad பற்றின வீடியோஸை பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.